காலையிலேருந்து கால் பண்ணால் எடுக்கவே மாட்டுறாரு. நைட்டும் ஒரு டைம் கால் பண்ணால் எடுக்கல. கோவம் போல், குழந்தைய அப்பா கொடுக்குறேன்னு சொல்லவும். நம்ம என்ன பண்ணுறது? அந்த பொண்ணு வந்து கெஞ்சிட்டு இருக்கா. ஆனால் கண்டிப்பாக சரவணன் இப்படி கோவப்படுறதுக்கு என்னைக்கா இருந்தாலும் ப்ராப்ளம் வரத்தான் செய்யும். தங்கப்பிள்ளை, நீ யார்கிட்டே போகல, உன்னோட டேடி தான் வரும், சரியா? ஏம்மா சாப்பாடு இங்கே எடுத்துகிட்டு வரவா, இல்லை அங்கே சாப்பிட்றியா? இங்கேயே கொண்டு வாம்மா. இந்த பிள்ளை கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்காப்புல, அப்புறம் திருப்பி அழ ஆரம்பிச்சிருது. என்னால் அங்கே உட்காந்து சாப்பிட்றதுக்கு சரி வராது. எங்கனே உட்காந்து சாப்பிட்டுக்கிறேன். கொஞ்சம் குடல் கறி வச்சேம்மா. உங்கள் வீட்டுக்கார் வரலையாக்கும் சரவணன் தம்பி கால் பண்ணால் எடுக்க மாட்டாருமா. கோவமோ என்னமோ தெரியல. இது என்ன கொடுமையாக இருக்குது? குழந்தைய கொடுக்கறதுக்கு தான் ஒத்துக்கிட்ட என்ன? பெத்த அம்மா நீயே தரேன்னு ஒத்துக்கிட்ட. அந்த பையனுக்கு என்ன வந்துச்சா? சரி பாவம் நல்லா இருந்துட்டு போட்டோன்னு நினைக்கலாம்ல. தெரியலம்மா, குழந்தை மேலே ரொம்ப பாசமாக இருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவர் அப்படி நினைக்கிறாரோ என்னமோ, அது எனக்கு சரியாக தெரில. ஆனால் குழந்தைய கொடுக்கறதுக்கு அவருக்கு கொஞ்சம் கூட சம்மதமே கிடையாது. வேற என்னம்மா பண்ணுறது? அந்த விக்கி பே திரும்ப திரும்ப உன்னிட்ட பிரச்சனை பண்ணான்னா என் குழந்தைய கொடு, என் குழந்தைய கொடுன்னு. அப்போவும் அப்பா சொல்லிட்டு தான் இருந்தார். நீ தான் கேட்டியா, வேண்டாம்மா இது இது பண்ணிடலாம் அது பண்ணிடலாம்னு சொன்னதுக்கு நீ கேட்கவே மாட்டேன்ட்ட. நான் கஷ்டப்பட்டாவது இந்த குழந்தைய எனக்கு பெற்றதான் அவன் அப்படின்ட்டு. இப்போ பாரு எவ்வளோ பிரச்சனையும் சந்திக்க வேண்டியது இருக்குது. நமக்கு இதெல்லாம் தேவையா? அப்போவே ஒரு முடிவு பண்ணியிருந்தா. ஆ ப்ளீஸ்மா, அப்படிலாம் பேசாதம்மா. இது மூஞ்ச கொஞ்சம் பாரும்மா. இது மூஞ்ச பார்த்துட்டு உனக்கு எப்படிம்மா அப்படி பேச மனசு வருது? பிஞ்சு குழந்தம்மா. இந்த குழந்தைய நாமளே கொல்லலாம் நல்லா இருக்குமா? இப்போ பாரு, அது எவ்வளோ க்யூட்டாக நம்மளை பார்க்குது, அதுவாக சிரிக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது. அதை போய் நம்ம அழிச்சணும்னு நினச்சா சரி வருமாம்மா? நல்லா இருக்குமா? இந்நேரம் இது நம்ம கைக்கு வந்திருக்குமா? அது என்னமோ தெரிலம்மா. இப்படி நம்ம நான் வந்து இந்த குழந்தைய இது பண்ணணும், அதை அந்த விக்கி தான் வளர்க்கணும்லாம் இருந்திருக்கும் போல். அதே விக்கிக்கு கொடுக்குற கடவுள் தண்டனை தெரியுமா? அவன் அந்த குழந்தைய அழிக்க பார்த்தான். நான் கஷ்டப்பட்டு இதை மீட்டெடுத்தேன். ஆனால் அவனே இதை வளர்க்கணும்னு கடவுள் விதி எழுதி வச்சிருக்காரு. ஆமாம், அவனுக்கு கல்யாணம் ஆகி அந்த பொண்ணுக்கு குழந்தை இல்லாமல் இந்த பொண்ணு பிறந்த உடனே அது என்னமோ தெரிலம்மா, இப்படி இப்படிலாம் நடக்கணும்லாம் இருந்திருக்கு. அதனால மட்டும்தான் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு நினைக்கிறேம்மா. சரி சாப்பாடு வச்சு எடுத்துகிட்டு வரேன், உட்காந்துரு. ம் சரிம்மா. குடல் கறினா ரொம்ப பிடிக்கும். திருப்பியும் ஃபோன் பண்ணி பார்ப்போம். ஆனால் எடுக்க மாட்டேங்கிறாரே. வந்தால் ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போவார். அவரை விட்டுட்டு சாப்பிட்றதுக்கு நமக்கும் மனசு வர மாட்டேங்குது. அடிக்கடி இப்படி பண்ணுறாரு. கால் பண்ணால் எடுக்கிறது கிடையாது.
அஞ்சு.
ஆப்பா.
என்னம்மா சரவணனுக்கு ஃபோன் பண்ணா எடுக்கிறது இல்ல?
அதான் எனக்கும் தெரிலப்பா. ஒருவேளை ஆஃபீஸ் போயிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஏன் போனா நீ பண்ணி பார்த்தியா?
பண்ணி பார்த்தேன், ஆனால் எடுக்கலை.
நீ பண்றது கூட எடுக்கிறது இல்லையா? ஏதாவது அவசர ஆத்திரத்துக்கு பண்ணுவ அப்படின்னு.
ம் எடுக்கலப்பா. ஏதாவது அர்ஜென்ட் வேலை பார்ப்பாரே என்னமோ.
ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இரு.
இவனை நம்பிலாம் பிள்ளைய வச்சுட்டு என்ன செய்ய? ஏம்மா நீ கொடுக்குறதாம்மா நல்லது. திரும்பி திரும்பி ஏதாவது யோசனை பண்ணிட்டு இருக்காத. 2 நாள் சண்டை போடுவான், 2 நாள் மூஞ்சி இழுத்து போட்டு திரிவான். அப்புறம் எங்கே போகிறான்? சரியாயிடலாம். என்னம்மா குழந்தைய கொடுக்குற ஐடியா இருக்குல்ல? அப்பா முடிவு பண்ணதான் எனக்கு தெரிஞ்சு நல்லது. இல்லைன்னா அந்த விக்கி பையன் சும்மா சும்மா வந்து வம்பிழுத்துட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருப்பேன் அம்மா. தேவையா சொல்லு? அதுக்கு தான் சொல்கிறேன் நான்.
அப்பா நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். ஏற்கனவே அவன் அப்படி தான் பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தான். இப்போ அவன் நல்ல முறையில் வந்து கேட்குறான். கேட்கும்போது இந்த சரவணனும் சில நேரம் ஒரு மாதிரி இருக்காரு, சில நேரம் ஒரு மாதிரி நடந்துக்கிறாரு. அதனால சரவணன் கிட்டேயும் இந்த குழந்தைய வச்சுட்டு எப்படி இருக்கிறது என்னன்னு தெரிய மாட்டேங்குது. அதனால கொடுக்குறதா எனக்கு தெரிஞ்சு நல்லதுன்னு தோணுதுங்கப்பா. கொடுத்துட்டா அந்த பிள்ளையும் பார்த்தா பாவமாக இருக்குது அந்த ஆர்த்தி பிள்ளைய. அதனால கொடுத்துட்டா அவங்க வளர்த்திப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நீ நினைக்கிறது இல்லைம்மா, நானும் அதான் நினைக்கிறேன்.
ம், திரும்பி திரும்பி மனசு போட்டு குழப்பிக்க வேணாம். சரவணன் என்னைக்கு சமாதானம் ஆகுறாரோ அன்னைக்கு ஆகிக்கிறட்டும்.
ரொம்ப தான் பண்ணுறான். நான் ஏதோ செம்மையாக திட்டி விட்ருவேன். சரி போனால் போதுன்னு உனக்காகவே பார்த்துட்டு இருக்கேன். இல்லைன்னா எனக்கு அவ்வளோ கோவம்.
பாப்பா கோவம்லாம் பட வேணாங்கப்பா, பார்த்துக்கலாம், சண்டையெல்லாம் ஒன்றும் வேணாம்.
அட நீ ஒன்றுமா, இவங்கிட்ட நான் சண்டையே போடுறேன்.
அஞ்சி இந்த மனமா சாப்பாடா?
ஆமாம், நானே இதுக்காக தான் சரி அவனை ஃபோன் போட்டு வர சொல்லுவோம், இதுனா பிடிக்கும்னு நீ சொல்லிட்டு இருந்தியா, சரி எடுத்துட்டு வந்துட்டு வர சொல்லுவோம் வர சொல்லுவோன்னு ஃபோன் பண்ணா எடுக்கிறது இல்லை. காலையில் 2 வாட்டி பண்ணேம்மா, இப்போ பண்ணுறேன் எடுக்கலை. அவ்வளோ கோவம் நம்ம மேலே அவ்வளோ.
இருக்காத பின்ன நம்ம கொடுக்கக்கூடாதுங்கிறோம், இவர் கொடுக்க சொல்கிறாரேன்னு உங்கள் மேலே கோவமாக இருக்கும். அதனால தான் கோவப்பட்டுக்கிட்டு எடுக்கலை போல.
எல்லாம் இவங்க நல்லதுக்கு தான் நம்ம பண்ணுறோன்னு தெரிய மாட்டேங்குது சரஸ்வதி. யார் நல்லதுக்கு பண்ணுறோம்? இவங்க வாழ்க்கை வீணாகி போயிடும்ல, அதுக்கு தானே பார்க்குறோம். அஞ்சுவும் இந்த அந்த பிள்ளை மூஞ்சியை பாரு, பாவமாக தான் இருக்குது. என்ன செய்ய, அந்த அவனை உரிச்சு வச்சுக்கிட்டு இருக்குது. இந்த புள்ளைய பார்த்து பார்த்து அவனுக்கு சில நேரம் கோவம் வரலாம், சரவணனுக்கு சில நேரம் டென்ஷன் ஆவான். சரி எதுக்கு கொடுத்துட்டா அவங்க அழகாக வளர்த்துப்பாங்கன்னு எனக்கு ஒரு யோசனை. அதை சொல்ல போனால் ரொம்ப தான் கோவப்பட்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃபோனை எடுக்காட்டி போட்டும் போ, சாயங்காலம் அடித்து வர சொல்லுவோம். கொஞ்சம் சரவணனுக்கு எடுத்து வை.
காலையிலே சமைச்சு முடிச்சோன்னா வந்தால் சாப்பாடு போடுவோம்னு எடுத்து வச்சேங்க, அப்படியே இருக்குது. சரி சரி சாயங்காலத்துக்கு சூடு பண்ணி வச்சோம்னா ராத்திரிக்கு வந்து இப்படியே சாப்பிட சொல்லுவோம். இவ்வளோ பாசமாக இருக்கீங்க அது, ஆனால் சரவணனுக்கு புரிய மாட்டேங்குது. என்னம்மா பண்ணுறது, மகளை கட்டி கொடுத்தாச்சு, உன்னை நல்லா பார்த்துக்கிறணும். மருமகங்கிறது இன்னொரு மக மாதிரி தானே. அப்புறம் செஞ்சாதானம்மா பாவம் இல்லையா? அந்த பையனுக்கும் அம்மா அப்பா கிடையாது. உனக்காக யோசிச்சு பாரு, உனக்காக தங்கச்சி கூடயும் சண்டை போட்டுட்டு தங்கச்சியையும் பிரிஞ்சிட்டாப்புல. அதனால யார் இருக்கா? நாம தான் அம்மா அப்பா மாதிரி. அதான் உங்கள் அப்பா கிட்ட அடிக்கடி சொல்கிறது நான். சரி கோவப்பட்டா பட்டுட்டு போட்டும், நீங்கள் பெருசாக எடுத்துக்கிறாதீங்க, என்னதான் இருந்தாலும் பாவம் அம்மா அப்பா இல்லாத பையன், நாம தான் கொஞ்சம் பார்த்துக்கிடணும் அப்படின்னு சொல்லி அடிக்கடி உங்கள் அப்பா கிட்ட இதனால தாம்மா நான் சொல்கிறது. ம் ஆமாம்மா.
சரஸ்வதி குழந்தைய வாங்கிட்டு அஞ்சுட்ட கொடு, அஞ்சு சாப்பிடட்டும்.
கொஞ்ச நேரம் ஆகட்டும். ஆ கொண்டு போய் வை, இந்த பிள்ளைய தூங்க வச்சிடுறேன்டா. நான் தொட்டிலில் போட்டு ஆட்டி தூங்க வைக்கிறேன். முதல்ல புடி, இந்த நீ சாப்பிடு.
ஜி, அம்மா சொல்றாள்ல கேளுமா. பாவம் சரஸ்வதி, அஞ்சுவும் அஞ்சு கிட்ட ஃபோன் பண்ண பேச வேண்டியதானே இந்த பையன் பேசுவேணாங்கிறேன். அந்த பிள்ளை ஒரு மாதிரி நினச்சி நினச்சி கவலைப்படுது. ஷோ கடவுளே, சரவணன் ஏன் தான் அப்படி இருக்கானோ? நம்ம எடுத்து சொல்றதையும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான்.
சரி விடுங்க, போக போக எல்லாம் சரியாயிடும். எல்லாம் கோவம்தான். நம்ம சொல்கிறத கேட்காம எல்லாரும் இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு கோவம் போல. எங்கே போயிடுறப்பல, போக போக சரியாயிடும். ஒரு 10-15 நாளைக்கு ஒரு குழந்தைய விட்டுட்டோமேன்னு சங்கடமாக இருக்கும். அஞ்சுக்கும் சரி, அந்த பையனுக்கும் மாப்பிள்ளைக்கும் சரி. அப்புறம் போக போக சரியாயிடும். ஏ இப்போவும் சொல்கிறேன், முழு சம்மதத்தோட மனசார கொடுக்கணும். மனசில் ஒன்று வச்சுட்டு பாதி மனசை அரை மனசை கொடுக்கக்கூடாதுமா, சரியா? இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை, முழு மனசோட கொடுக்கணும். என்னம்மா எப்படிம்மா அப்படி சாதாரணமாக சொல்கிற? நான் முழு மனசோட எப்படி கொடுக்க முடியும்? என்னோட குழந்த கொடுக்கணும்னு ஒரு பக்கம் யோசனை இருக்குது, இன்னொரு பக்கம் எப்படி முழு மனசோட கொடுப்ப? ஆ சொல்லு நீயே, எனக்கு ஒத்துக்கிறதுக்கு முடியல. அப்பா சில நேரம் சொல்லும்போது ஓகேன்னு தோணுது. இந்த குழந்தையால பிரச்சனை வந்துடுமோ, அந்த விக்கியை திரும்பி பிரச்சனை பண்ணுவானோ, அடிக்கடி நம்மளை டார்ச்சர் பண்ணுவான்னு ஒரு பக்கம் எனக்கு தோணுது. ஆனாலும் அதாம்மா யோசிக்கிறேன். மனசில் ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒன்று பண்ணிட்டு குழந்தைய கொடுக்கவே கூடாது. மனசார கொடுக்கணும் நம்ம.
அஞ்சு, ஆமாம்மா, அம்மா சொல்கிறது தான் கரெக்டு, அதுபடி தான் இருக்கணும். நீ வாட்டுக்கு ஏதாவது நினச்சிட்டு அரை மனசோட கொடுக்க கூடாது.
ம் சரிங்கப்பா. இப்போ என்னை பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது எனக்கு, சந்தோஷமாக இருக்கேன் நான். சூப்பராக இருக்குல்ல?
ஆர்த்தி, ஆர்த்தி,
ஐயோ வந்துட்டாரே.
ஆர்த்தி,
ஏதாவது சொல்லுவாரா? சொன்னா சொல்லட்டும்.
ஆர்த்தி, என்ன இது?
ஏங்க நல்லா இல்லையா?
எல்லாம் ஓகே, இது என்ன வயிறு?
ஏங்க இப்படி இருக்கக்கூடாதா?
ஏய், என்ன பேசுற? அப்படி சொல்ல வரல.
அப்புறம் என்ன வயிறுன்றீங்க?
என்னது வயிறுல இப்படி வச்சிருக்க?
ஏங்க வைக்கக்கூடாதா?
லூஸ் மாதிரி பேசாத. சே, இப்படிலாம் பண்ணாத, எடு அத.
கடவுள் தான் எனக்கு அந்த கொடுப்புனை கொடுக்கல. நானாவது இப்படி வச்சு பார்க்கலான்னு தாங்க. நல்லா இருக்குல்ல? ஏங்க நான் என்னங்க பாவம் பண்ணேன்? என்ன பாவம் பண்ணேன்? சாமினா அப்படி கும்பிடுவேன், அவ்வளோ பக்தியாக இருப்பேன். திங்கள் ஆனால் ஒரு கோவிலுக்கு போவேன், செவ்வாய் ஆனால் முருகன் கோவிலுக்கு போவேன், புதன் ஆனால் ஒரு கோயில், வெள்ளி ஆனால் அம்மன் கோயில், சனி ஆனால் எல்லா தெய்வத்தையும் கும்பிடுவேங்க, எல்லா கோவிலுக்கும் போவேங்க. ஆனால் ஒரு சாமி கூட எனக்கு இந்தா அப்படின்னு சொல்லி ஒரு சாமி கூட எனக்கு குழந்தைய கொடுக்கலையேங்க.
அதாங்க இப்படி வச்சு பார்த்தேன் எப்படி நமக்கு இருக்கும் அப்படின்னு. இந்த பாக்கியமே இல்லையேங்க.
ஆத்திமா அழாத சாமி, ஏன் இப்படி பேசுற? சங்கடமா இருக்கு. நானும் உன் மனசை மாத்திடலாம், உன்னை இந்த நிலைமையில பார்க்க என்னால முடியல அப்படின்னு நானும் பல டைம் யோசிக்கிறேன். ஆனாலும் திரும்ப திரும்ப இதையே நினைச்சுதான் நீ அழுதுட்டே இருக்க.
எப்படிங்க அழாம இருக்க முடியும்? எப்படி அழாம இருக்க முடியும்?
குழந்தைய தான் தரேன்னு சொல்லியிருக்காங்கல்ல.
அதெல்லாம் கஷ்டங்க தரது. எனக்கு தெரியாதா? தரமாட்டாங்க எனக்கு தெரியும். சும்மா வச்சு பார்த்தேங்க, நம்ம வயிறு கன்சீவாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு வச்சு பார்த்தேன். ஏன்னா வச்சு தானேங்க என்னால் பார்க்க முடியும்.
ஏ, எதுக்கு இப்படிலாம் ஃபீல் பண்ற? வா, சில்லி சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கேன், வா.
வேணாம்.
உனக்கு பிடிக்கும்ல, வா.
இப்போ பிடிக்கலங்க. இப்போ எனக்கு எதுவுமே வேணாம். எனக்கு குழந்தை தான் வேணும்.
ஆர்த்தி, என்ன சின்ன பிள்ளை மாதிரி பேசாத ஆர்த்தி. என்ன இப்படிலாம் பேசிட்டு இருக்க? வா வா, அழாத வா, இதை எடு, வா வா ஆர்த்தி.
வரேன் போங்க.
விளாடாத வா ஆர்த்தி.
வரேங்க வரேன். எங்கே போக போகிறேன் சொல்லுங்கள்? வரேன்.
நீ சும்மா சும்மா இதை நினச்சி நினச்சி நீ ஃபீல் பண்ணி அழுதுட்டே இருக்க. ஏன் தான் அப்படிலாம் பண்றியோ எனக்கு தெரியல. ஆ
என்னால் வேற எதுக்கு போகவே முடியலங்க. இதிலே தான் ஏதாவது எனக்கு நினப்பு வந்துட்டே இருக்கே தவிர வேற எதுவும் என்னால் திங்க் பண்ணவே முடியலையே. அதானே எனக்கும் தெரில. சரி நானும் வேறு பக்கம் ஏதாவது மைண்டை மாற்றி வேற எதுவும் யோசிச்சு மொபைல் பார்த்து அதில் மொபைல் ஏதாவது ரீல்ஸ் பார்த்துட்டே இருந்தாலும் அதில் ஒரு குழந்த வருதா, அதை திரும்ப நம்ம நினைக்கிற மாதிரி ஆயிடுது. இந்த மாதிரியே தாங்க எனக்கு ஞாபகம் வருது. நான் எப்படி வேறு விஷயத்துக்கு ஃபோக்கஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல.
ஆர்த்தி, கண்டிப்பாக அவங்க கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க குழந்தைய. அதனால நீ கவலையப்படாத, கண்டிப்பாக கொடுப்பாங்க. அந்த சரவணாட்ட அஞ்சுவோட அப்பா பேசியிருப்பாரு.
நீங்கள் நம்புறீங்க? ம், நான் நம்பவே இல்லையே. அவங்க நிஜமாக கொடுக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும்.
அது எப்படி நீ ஏன் சொல்லலாம்? தரேன்னு சொல்லியிருக்காங்க, கொடுக்க மாட்டாங்க நீ ஏன் எப்படி சொல்ற? வா வா, உனக்கு பிடிச்ச 65 வாங்கிட்டு வந்திருக்கேன், வா.
போங்க வரேன்.
வர போறியா இல்லையா? இதான் அடிக்கடி சொல்லுவ, உங்க ஃபேஸை நான் ஹாப்பியாக தாங்க பார்க்கணும் அப்படின்னே சொல்லுவ. இப்படி நீ அழ வச்சு அழ வச்சு நானும் அலற மாதிரியே இருக்கு. அப்போ இப்படி நான் அழுதுட்டே இருந்தா உனக்கு ஓகேவா? சொல்லு ஆர்த்திமா.
ஏங்க நீங்கள் அழுகிறீங்க பாவம். ஆனால் என்னால் உங்கள் வாழ்க்கையும் அழுகையாக தான் ஆயிடுச்சு. நானே சொல்லுவேன் உங்கள் மூஞ்ச பார்க்க முடியாது அழுகாதீங்கன்னு. இப்போது என்னால் நீங்களும் அழுகிற மாதிரில என் வாழ்க்கை உங்களுக்கு எடுத்துருச்சு பாவம்.
இதெல்லாம் கிடையாது, வாண்ணா வா.